சுவானக்க மக்களே, என்ன மக்களே, பிக் பாஸ் டீமுக்கு என்னாச்சு? மண்டை கண்ட குழம்பிட்டா என்ன? வீட்டுக்குள்ள இந்த பிபி மியூசியம் ஒன்னு வச்சிருந்தாங்கல்ல, அந்த பிபி மியூசியம் நமக்கு ப்ரொமோல காமிக்க என்ன காமிச்சிருந்தாங்க? பழைய சீசன்ல உள்ள நல்ல நல்ல நிகழ்வுகளை வந்து ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்கதா காமிச்சிருந்தாங்க. நம்ம கூட அப்ப என்ன நினைச்சோம், ரைட்டு வீட்டுக்குள்ள பழைய சீசன்ல உள்ள நல்ல நல்ல சம்பவம் இருக்கு போல, அந்த சம்பவத்தை ஒண்ணு ஒண்ணா இவங்க எடுத்து பேசுவாங்க போல, அப்ப இன்னைக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு யோசிச்சா உள்ள போய் பார்த்தா தான் தெரியுது, ஒரு சில போட்டோஸ் மட்டும் தான் பழைய சீசன்ல உள்ள போட்டோ ப்ரோ. மத்த போட்டோ எல்லாமே இந்த சீசன்ல இவனை பண்ண போட்டோ தூக்கி வச்சிருக்கானு ப்ரோ. இவனை ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு இவனை பண்ண போட்டோ எல்லாம் தூக்கி வச்சு அதை இவன்ல திறந்து ரொம்ப சர்ப்ரைஸா பேசிட்டு இருக்கானு ப்ரோ. இப்ப யாரு கேட்டா இவனை பண்ண விஷயத்தெல்லாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு, ஏங்க பழைய சீசன் போட்டோ அங்க இருக்கும், அந்த போட்டோவை பார்த்தாச்சும் ரைட்டு இந்த சீசன் இப்படி பிளே பண்ணிருக்காங்க, அப்படி பிளே பண்ணிருக்காங்க, இந்த சீசன்ல இந்தந்த டாஸ்க் இருக்கு, இந்தந்த டாஸ்க் இப்படி எல்லாம் பிளே பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு பாப்பாங்கன்னு பார்த்தா இவன்ல இவனை விஷயத்த அங்க வச்சு இவன்ல உட்கார்ந்து ரீக்ரியேட் பண்ணிட்டு இருக்கானு ப்ரோ. எனக்கு புரியல இப்ப எதுக்கு இந்த task? B B museum. Oh okay okay புரிஞ்சு காய்ஸா, இப்பதான் புரியுது. இந்த மியூசியம் அப்படின்னா இந்த பழங்காலத்து பொருட்கள், இல்ல அழிஞ்சு போன பொருட்கள், அழிஞ்சு போன விலங்குகள்லாம் உள்ள இருக்கும்ல, அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு இந்த விலங்குகள்லாம் அழிஞ்சு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு உள்ள புடிச்சு வச்சிருக்காங்க போல. ஒருவேளை வரப்போற நாட்கள்ல இந்த விலங்குகள்லாம் காணாம போச்சுன்னா அரிய வகை விலங்குகள் வேற எங்க இருந்துச்சுன்னு சொல்லி தேடக்கூடாதுல. அதனால இந்த வகை அரிய வகை விலங்குகள்லாம் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள தான் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஃப்ரேம் பண்ணிருக்காங்க போல. இவனை ஃப்ரேமை இவன்ல ஓபன் பண்ணி ரொம்ப பெருமையா வேற பேசிட்டு இருக்காங்க. அந்த மொத்த டாஸ்க்லயே நான் ஒரு மூணு விஷயத்தை மட்டும் தான் கொஞ்சம் உத்து கவனிச்சேன். மூணு விஷயம் மட்டும் தான் கொஞ்சம் கவனிக்க மாதிரி இருந்துச்சு. ஒண்ணு, வியானாவை அந்த டாஸ்க்ல சேர்த்துக்கல, வியானாவை வெளியே கழட்டி விட்டுட்டு இவங்க எல்லாரும் போய் தான் அந்த டாஸ்க்கை பண்ணிட்டு இருந்தாங்க. ரெண்டாவது, அந்த டாஸ்க்ல பிரதீப் அவர்களை பத்தி பேசியிருக்காங்க, அடுத்த முத்துக்குமரன் பத்தி பேசியிருக்காங்க. இந்த மூணு விஷயங்கள் மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சவங்க பேசும் பொருளா இருக்குது. அந்த மூணு விஷயத்தை பத்தி பாத்துடலாமா? ஏன்னா பிரதீப் டாபிக் தேவையில்லாம கிளப்பி விட்ட மாதிரி ஒரு டாபிக் மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா அவர் மேல தப்பு இல்லை அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். ஆனா திரும்பியும் இவங்க இந்த வீட்டுக்குள்ள வந்து ஒரு விஷயத்தை ரெஜிஸ்டர் பண்ண மாதிரி எனக்கு தோணுச்சு, பர்சனலா ஃபீல் ஆச்சு. அந்த விஷயம் பேசணும்னு சொல்லி தோணுச்சு. சோ பேசிடலாமா? சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோ இன்னொரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணோம். சோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த டாஸ்க் ஆரம்பிக்கும் போது டீச்சர்ஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லைனா நிப்பாட்டி விட்டாங்க. அப்படி லைனா நிப்பாட்டி விடும் போது எல்லாரும் ஐடி கார்டு போட்டிருக்காங்களா, பிக் பாஸ் கொடுத்த ஐடி கார்டு அவங்க கிட்ட தான் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணாங்க. அப்படி செக் பண்ணும்போது ஒருத்தர் கிட்ட மட்டும் ஐடி கார்டு இல்ல. அதான் நம்ம சாணி உருண்டை Viyana. சோ Viyana கிட்ட ஐடி கார்டு இல்ல. ஏன்னா Viyana பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும்ல, இந்த கேமரால வரணும்னு சொல்லிட்டு கண்டதெல்லாம் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்கு. அந்த வகையில தன்னோட ஐடி கார்டு அதுவே கிழிச்சு எனக்கு தெரிஞ்சு கக்கூஸ்ல போட்டுக்கணும்னு நினைக்கிறேன். ஐடி கார்டு இல்லாம வேனுக்குன்னா சுத்திட்டு இருந்துச்சு. அப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த டாஸ்க்ல உன்னை சேர்த்துக்க முடியாது, மியூசியத்துக்குலாம் கூட்டு போக முடியாது, நீ இங்கேயே கடைன்னு சொல்லிட்டு வீட்லயே கழட்டி விட்டுட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இவங்க எல்லாம் ஆக்டிவிட்டி ரூமுக்கு போயிட்டாங்க ப்ரோ. Viyana மட்டும் பேனு வீட்டு வாசல்ல உட்கார்ந்துருக்காங்க. நான் கூட நினைச்சேன் சரி கடைசி நேரத்திலாச்சும் உள்ள கூட்டு போயிருவானு சொல்லிட்டு. ஆனா ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்க ப்ரோ. ஐடி கார்டு இல்லையா, நோ உன்னை கூட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கேயே விட்டுட்டு இவங்க அந்த டாஸ்க்குள்ள போயிட்டாங்க. Viyana இங்க எப்பவும் போல எஃப்ஜே கூட போயிட்டு கடலை போட ஆரம்பிச்சாச்சு. வியானாக்கு இதான் ப்ரோ வேலை. ஏன்னா அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, ரைட்டு இந்த கன்றாவி விஷயத்தை பண்ணாதான் நம்ம கேமரால வர முடியும்னு சொல்லிட்டு எஃப்ஜே கூடயே சுத்திட்டு இருக்காங்க. இங்க வியானாக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்து வெளியே உட்கார வச்சுட்டு போயிருக்காங்க. ஆனா Viyana பொறுத்த வரைக்கும் அதை பனிஷ்மெண்ட் மாதிரி எடுத்துக்கல.
சரி ரைட்டு, நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நம்ம மாமா எஃப்ஜே கூட சுத்தலான்னு சொல்லிட்டு நேரா போயிட்டு எஃப்ஜே கூட ஜாலியா சுத்திட்டு இருக்காங்க. ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை ப்ரோ, அந்த பொண்ணு அப்படித்தான். அந்த பொண்ணு இதாலேயே இந்த வீட்டை விட்டு அழிஞ்சு வெளியே போகும்போது நான் நினைக்கிறேன். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அது பார்க்கவே ரொம்ப ஒஸ்டா இருக்கு ப்ரோ. ஏன்னா நான் முன்னாடி ஒரு இடத்துல வச்சு பேசினேன், இந்த வீட்டுக்குள்ள எல்லாருமே இந்த வீட்டுக்குள்ள சர்வே ஆகணும்னு சொல்லிட்டு கேவலமா அந்த காதல் கண்டென்ட்டுக்குள்ள போறாங்க. இன்னும் எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷாவும் Viyana மட்டும் தான் அந்த கண்டென்ட்டுக்குள்ள போல, ரொம்ப தெளிவா இருக்காங்க, சூப்பர் அப்படின்னு சொல்லி பேசினேன். இப்ப பாத்தீங்கன்னா இன்னும் சுபிக்ஷா மட்டும் தான் அந்த கண்டென்ட்டுக்குள்ள போல, மத்தபடி எல்லாருமே அந்த கண்டென்ட்டுக்குள்ள போயிட்டு வந்துட்டாங்க. ஏன் ரம்யா கூட ஒரு வாரம் எஃப்ஜே மாமா மாமான்னு சொல்லி கூட்டிட்டு இருந்தாங்க. சோ அந்த வகையில எல்லாருமே தொட்டுட்டாங்க. Viyana அந்த டைம்ல சொல்லியிருந்தேன் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு, பார்த்தா வியானாவே இப்ப கேவலமா அந்த காதல் கண்டென்ட் படி போயிட்டு இருக்காங்க. ஒன்னு சொல்றதுக்குல. அடுத்ததா அங்க வந்து ஒவ்வொரு போட்டோ எடுத்தாங்கல்ல, அதுல முக்காவாசி உங்களுக்கான போட்டோஸ் தான் இருந்துச்சு, ஓகேவா? அதுல ஒரு சில போட்டோஸ் மட்டும் தான் வேற சீசன்ல உள்ளது. பட் அந்த போட்டோஸ்ல முக்காவாசி போட்டோஸ் இவங்க யாருக்குமே தெரியல ப்ரோ. அது என்ன சீன், எந்த சீசன்ல உள்ளதுன்னு சொல்லிட்டு இவங்க யாருக்குமே தெரியல. சபரிக்கு மட்டும் தான் ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. மத்தபடி அங்க இருந்த முக்காவாசி ஃப்ரேம் வந்து என்ன ஃப்ரேம், யார் ஃப்ரேம்னு யாருக்குமே தெரியல. அந்த வகையில ஜாக்லின்கான ஃப்ரேமை பார்த்து கனி அவர்கள் தேவையில்லாம ஒரு விஷயம் சொன்ன மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஏன்னா கனி என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நல்லா படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட், நல்லா படிப்பாங்க, எல்லா விஷயமும் சூப்பரா பண்ணுவாங்க, ஆனா ஒரே ஒரு எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டாங்க, ஒரு எக்ஸாம்ல ஃபெயில் ஆகி இந்த ஸ்கூலை விட்டு வெளியே போயிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து ஓவர் கான்பிடன்ஸா பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஏதோ வேட ரிஜிஸ்டர் பண்ண மாதிரி எனக்கு தோணுச்சு. ஓவர் கான்பிடன்ஸ் எல்லாம் அங்க ஜாக்லின் பண்ணல. ஜாக்லின் எல்லாருமே டாஸ்க் பண்ணிட்டாங்களே, நம்மளுமே பண்ணணும்னு சொல்லிட்டு பெஸ்ட் கொடுக்க ட்ரை பண்ணாங்க, பெஸ்ட்டை கொடுத்தாங்க. பேட் லக் ஒன்னு சொல்றதுக்கு இல்ல, அவங்க அவுட் ஆகி வெளியே போயிட்டாங்க. அங்க ஓவர் கான்பிடன்ஸ் அப்படி சொல்லிட்டு யாருமே வைக்கல, எல்லாருமே இறங்கி போய் விளையாட ட்ரை பண்ணாங்க. அங்க அப்படி பார்க்க போனா சௌந்தர்யா மட்டும் தான் அவங்களுக்கு ஓடவே வராதுன்னு சொல்லி தெரிஞ்சும் வேனுக்குன்னே ஓட போனாங்க. பட் ஓட போய் அங்கிருந்து ரிட்டன் ஓடி வந்துட்டாங்க. அது வேற கதை, ஓகேவா? அந்த வகையில ஜாக்லினுக்கு ஓவர் கான்பிடன்ஸ் எல்லாம் கிடையாது என்ன பொறுத்த வரைக்கும். பட் கனி அவர்கள் தேவையில்லாம அந்த விஷயத்தை ரெஜிஸ்டர் பண்ண மாதிரி எனக்கு தோணுச்சு. அடுத்தது மீராமித்தின்கான போட்டோ அங்க இருந்துச்சு. மீராமித்தினை போட்டு கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. இவங்க வந்து பந்து உருட்டுவாங்க, மேஜிக் பந்து உருட்டுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள போட்டு கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. ஆனா உண்மையாவே அந்த சீசன்ல அந்த சீன் வந்து செம்ம ஹிட் ப்ரோ. ஏன்னா அங்க வந்து இவங்க பந்து உருட்டிட்டு இருக்கும்போது சாண்டிங் உட்காந்து உருட்டிட்டு இருப்பாரு ஒரு மாதிரி, அதான் செம்ம ஃபன்னா இருக்கும். ஸோ அந்த விஷயத்தை வீட்டுக்குள்ள பேசிட்டு இருந்தாங்க. அடுத்தது முத்துக்குமரனுக்கான டாபிக் உள்ள வந்துச்சு. ஏன்னா முத்துக்குமரனுக்கான சீன் எது உள்ள இருந்துச்சுன்னா, அவர் வந்து ஒரு டாஸ்க்ல ஒரு பதினாறு பொருட்களை ஞாபகம் வச்சு கரெக்டா அடுக்கி இருப்பார் தெரியுமா? கரெக்டா அடுக்கி அந்த பொருட்களை எப்படி அடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஸ்டோரி கிரியேட் பண்ணியிருப்பாரு. அந்த ஸ்டோரியை கூட வீட்டுக்குள்ள சொல்லியிருப்பாரு. அந்த விஷயத்த கனி அவர்கள் எடுத்து சொல்லியிருக்காங்க நினைக்கிறேன். கனியா சபரி யாரோ ஒருத்தவங்க எடுத்து சொன்னாங்க. அப்போ அந்த டாபிக் வீட்டுக்குள்ள இருக்க நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. அந்த டாபிக் நிறைய பேர் வந்து வெளியே பிக் பாஸ் கேட்டார். அதுக்கப்புறம் அந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு எந்த ஃப்ரேம் பிடிச்சிருந்து, எதனால பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது நிறைய பேர் முத்துக்குமரன் செலக்ட் பண்ணாங்க. முத்துக்குமரன் ரொம்ப அறிவா அந்த டாஸ்க்கை விளையாடி இருந்தாரு, சூப்பரா ப்ளே பண்ணியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அந்த டாஸ்க் அப்போ அவர் சட்டையில வந்து டம்மி பாபான்னு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க. ஏன்னா அந்த டாஸ்க்கு முன்னாடி வீட்டுக்குள்ள இன்னொரு டாஸ்க் போயிருக்கும், யார் யாருக்கு என்ன பட்டம் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு. அதுல நம்ம முத்துக்குமரனுக்கு டம்மி பாபான்னு ஒரு பட்டம் கொடுத்திருப்பாங்க. அந்த பட்டத்தை ஒட்டிட்டு சுத்திட்டு இருப்பாரு. அந்த பட்டத்தோட போயிட்டு அங்க பதினாறு விஷயத்தையும் பயங்கரமா கண்டுபிடிச்சிட்டு வந்து மாஸ் பண்ணிருப்பாப்ல. சோ அந்த விஷயத்தெல்லாம் சொல்லி எங்களுக்கு அந்த விஷயம் பிடிச்சிருன்னு சொல்லி வீட்டுக்குள்ள பேசியிருந்தாங்க. உண்மையாவே இந்த சீசன் இப்ப பார்க்கும்போது நல்ல சீசனை தான் குப்பை சீசன் சொல்லிட்டோமோன்னு சொல்லி தோணுது ப்ரோ. ஏன்னா போன சீசன் அப்படிதான் சொன்னோம், குப்பை குப்பைன்னு சொல்லிட்டு. இப்ப பார்க்க போனா போன சீசன் எனக்கு வந்து டைமண்ட் மாதிரி ஃபீல் ஆகுது, இவன்ல பார்க்கும் போது தான் குப்பை மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அந்த வகையில முத்துக்குமரனுக்கான டாபிக் வந்துச்சு. அடுத்த பிரதீப்கான டாபிக்கை உள்ள பேசணும் மாதிரி இருந்துச்சு ப்ரோ. பிரதீப்கான டாபிக்கை வந்து அதான் அங்க அங்க பேசும்போதே எப்படி பேசிட்டாங்கன்னா, இவர் இந்த வீட்டுல தான் இருந்தாரு, இவர் இந்த வீட்டுக்குள்ள ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கேம் போட்டாரு, யாருமே பார்க்காத மாதிரி ஒரு கேமை போட்டாரு. அது மக்களுக்கு பயங்கரமா பிடிச்சிருந்து, மக்கள் இவருக்கான கேம் வந்து ரொம்ப ரசிச்சு பார்த்தாங்க. ஆனா என்னதான் கேம் நல்லா பிளே பண்ணாலும் வீட்டுக்குள்ள நம்ம நடத்தைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த நடத்தையை பொறுத்து தான் நம்ம யார் அப்படிங்கிறது வெளியே வரும். அந்த வகையில இவருக்கான நடத்தை சரியில்லைன்னு சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்கன்னு சொல்லி ஒரு பாயிண்ட் வச்சாங்க. அது என்ன பொறுத்தவரைக்கும் தேவையில்லாத ஒரு பாயிண்ட். சீசன் செவன்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது, ஏன் டீமுக்கே தெரியாது. டீமே அங்க ஏதோ ஒரு ஈகோ ட்ரிகர்ல பண்ண மாதிரி தான் பண்ணி வச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது திரும்பியும் பிரதீப்பை பார்த்து அந்த ஒரு பாயிண்டை ரெஜிஸ்டர் பண்ணதே என்ன பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத விஷயம் மாதிரி எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு எப்படின்னு தெரியல, எனக்கு அப்படி தோணுச்சு. ஏன்னா அந்த டைம்ல இருந்து இப்போ வரத்துக்கு பிரதீப்க்கு சப்போர்ட் பண்ணி நிக்கிறவங்க நின்றுட்டு தான் இருக்காங்க, ஓகேவா? ஏன்னா அவனுக்கான கேமே வேற, அவன் ஒரு டிஃப்ரெண்டான கேம் போட்டான். எல்லாரும் ஒண்ணு பண்ணா அவன் ஒண்ணு பண்ணுவான், ஆனா கேமை கண்டிப்பா ஆடுவான். எவ்வளவு அடிபட்டாலும் கேமுக்குள்ள நிப்பேன்னு சொல்லிட்டு அவ்வளவு சூப்பரா கேம் பண்ண ஒருத்தன். ஜாலியா பேசுவான், ஃபன் பண்ணுவான், பாட்டு பாடுவான், அவ்வளவு விஷயங்கள் பிரதீப் கிட்ட இருந்தான். அவன் போடாத சண்டை கிடையாது, நிறைய நிறைய விஷயங்கள் இருந்து. ஸோ பிரதீப்பை அட்டாக்கே பண்ண முடியாதுன்னு சொல்லி தான் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வச்சு அட்டாக் பண்ணி இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாங்க, ஓகேவா? அந்த விஷயத்தை ரிட்டர்ன் எடுத்துட்டு வந்து அந்த டாஸ்க் நடக்கும்போது உள்ளேயும் பேசிட்டு திருப்பி இங்க வந்து பிக் பாஸ் எந்த ஃப்ரேம் நல்லா இருந்துச்சு, உங்களுக்கு எது பிடிச்சிருன்னு சொல்லி கேட்கும்போது திரும்ப அந்த டாபிக்கை நம்ம திவ்யா எடுத்துட்டு வந்தாங்கன்னு நினைக்கிறேன். திவ்யா எடுத்துட்டு வந்து அந்த மாதிரி ஒன்று சொன்னாங்களா, அது கரெக்டு. நம்ம என்னதான் நல்லா அப்ளை பண்ணாலும் நம்மளோட நடத்தைன்னு ஒன்று இருக்கு, நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அதை பொறுத்து தான் மக்களுக்கு பிடிக்கும், அதை பொறுத்து தான் நம்ம ஒரு இடத்துல இருக்க முடியும்னு சொல்லிட்டு சொன்னதுலாம் இவங்களே ஒரு ஒரு பேட் எக்ஸாம்பிளுக்கு இவரை வந்து ஒரு எக்ஸாம்பிளா தூக்கி வச்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அப்படி கிடையாது, அவர் கிடையாது. அப்படி உங்களுக்கு பேட் எக்ஸாம்பிளுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வேணும்னா தண்ணி பழத்தை வேணா தூக்கி வச்சுக்கோங்க, ஓகேவா? அதை விட்டுட்டு போன சீசன்ல இருந்து ஒருத்தரை பிறக்கிட்டு வந்து அவர் மேல திருப்பி கெட்ட பேர் வைக்கிறது ரொம்ப தப்பா எனக்கு தோணுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. Viyana ரொம்பவே ஓவரா போயிட்டு இருக்காங்க ப்ரோ. அவங்க சத்தியமா சொல்றேன், அவங்க வந்து என்ன நினைச்சிட்டாங்கன்னா, நம்ம ஒரு மாசா பண்றோம் அந்த வீட்டுல, நம்ம ஒரு கெத்தா பண்ணிட்டு இருக்கோம், நம்மள வந்து மக்களுக்கு பயங்கரமா பிடிக்கும், நம்ம மக்களுக்கு பிடிச்ச மாதிரி பயங்கரமா என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோம் நினைச்சிட்டு இருக்காங்க. சாணி உருண்டை மாதிரி பண்ணிட்டு இருக்கா வாணி, சாணி உருண்டை மாதிரி. ஏன்னா ஒரு டாஸ்க் உருப்படியா பண்ணாம பண்ணதெல்லாம் கன்றாவியான விஷயம், எல்லாத்தையுமே மாத்தி மாத்தி பண்ணிட்டு, ஆனா அந்த டாஸ்க்ல நம்ம பண்ற தப்புன்னு தெரிஞ்சோ திருப்பி எக்ஸ்ட்ரா ஒரு தப்பு பண்றீங்க வரல. எஃப்ஜே கூட சேர்ந்து காதல் கண்டென்ட் பண்றீங்க தெரியுமா, ரொம்ப கன்றாவியா இருக்கு. அதுவும் இப்போ ஒரு மாதிரி எல்லை மீறி ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டு இருக்காங்க காய்ஸ். வரப்போற நாட்கள் எனக்கு தெரிஞ்சு நைட்டு கண்டென்ட் பார்க்கலாம் எனக்கு தோணுது. ஏன்னா அவங்க அப்படித்தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்து சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.